அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மாநில தலைவர். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன், அதாவது இந்திய அரசியல் சாசன பிரிவு இருபத்தொன்று என்ன இப்போ வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. சத்தீஸ்கர் இந்த உயர் ஹைகோர்ட் வந்து ஒரு வ தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது என்னன்னா குடும்ப நல வழக்கு சம்பந்தமாக கொடுத்துருக்கு. இதை வந்து அஹ், குடும்ப நலில் நிறைய பிரச்சனைக்கு உள்ளவங்களாம் தெரிஞ்சுங்க. அதாவது அஹ், சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து ஒரு தம்பதி வந்து திருமணம் ஆயிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். திருமணம் ஆனதுலேருந்து அவங்களுடைய மனைவி வந்து கணவருக்கு ஆ- ஆண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு குடும்ப நல வழக்குல வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. எதிர்வுரையாக வந்து கணவரும் வந்து என்ன பண்ணுறாருன்னா, மனைவி வந்து அவர் உறவினர்களுடன் கள்ள தொடர்பு அஹ், நிறைய ஈடுபட்டுல செயலில் ஈடுபடுறாங்க, அவங்கள கன்னித்தன்மையை பரிசோதனை செய்யணும்னு சொல்லிட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த மாவட்ட குடும்ப நல நீதிமன்றம் வந்து அதை வந்து தள்ளுபடி செய்கிறாங்க. அவர் வந்து மீண்டும் உயர் நீதிமன்றத்தில் வந்து கன்னித்த தன்மை பரிசோதனை பண்ணுறாரு. அப்போ வந்து உயர்நீதிமன்றம் வந்து அதை வந்து அந்த வழக்கையும் தள்ளுபடி செய்யுது. இதை வந்து இந்திய சாசன இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, தனி நபருடைய சுதந்திரத்தை வந்து கெடுக்கிற வகையில் இருக்குது, அவங்கள உரிமையை பறிக்கிற வகையில் இருக்குது, இது போல் செய்ய நிர்பந்த நிர்பந்திக்க கூடாது, கன்னித்தன்மை பரிசோதனை செய்யக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து எதுக்காகனா நிறைய பிரச்சனை இந்த ரெண்டு பேருக்குள்ள யார் தவறு செஞ்சாங்கன்னு தெரியாது. ஆனால் சில சட்டங்கள் வந்து பெண்ணுக்கு ஆதரவாக இருக்குது. அதை நல்ல வழியில் பயன்படுத்தணும், நல்ல ஆண்கள் மேலே தவறாக பயன்படுத்தக்கூடாது என்னுடைய கருத்து. அஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சட்ட தகவல் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதே போல் நம்மளுடைய அமைப்பில் வந்து நமக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு சட்டத்தை பாதுகாப்பை ஏற்படுத்தணும். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லும் வந்து நபர்கள் வந்து இணைந்துட்டு வர்றீங்க. நம்ம நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம சங்கத்தில் இணையணும்னா நம்ம சேனலில் நம்ம நம்பர் கொடுக்குறேன். சமுதாய பணி, நம் நமக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிற பணி, நம்ம தமிழ்நாடு சமூக சட்டத்தில் இணையணும், செயல்படணும். சமூக ஆர்வலர் வந்து அஹ், வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் நேரில் வரேன், பேசுகிறேன். நம்ம ஃபோனில் தொடர்பு கொண்டாலும் உங்களுடைய மாவட்டத்துக்கு நேரில் வரேன். நன்றி, வணக்கம்.